இருந்தது.
ஆ
அப்புறம் சரி வந்தீங்க எடுத்து போட்டு ஓட்டு மேல வச்சுக்கிற வறண்டே போச்சு.
ஆ
அங்க வாரு,
பரவாயில்ல, போதும், நல்லா தான் இருக்குது.
வறண்டே போச்சு. சும்மா காத்தா போய் பார்த்தா இருந்துச்சு.
ஆ ஐய் அங்கே வாரு.
ஏன் சொல்றேன், காத்தா போய் பார்த்தா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஆதிரன் குட்டிக்கு ஆ பசுனை.
பசுனை, சுத்தமான பசுனை கிடைக்கிறதே அரிதா இருக்குது.
ஆமாம், நான் பால் கடையில் வாங்கி கொடுத்தேன், அது மனம் இல்லைன்னு சொல்லி பாப்பாக்கிட்ட கேட்டிருக்குறாங்க. இன்னைக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. ஒரிஜினல். ஆமாம்.
ஆமா, ஒரே ஒரு
ஆமா,
ஆ
அக்கா தான் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஒரே அக்கா தான் கொடுத்துருந்துச்சு. லிங்க் பந்தோரத்தில் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லிங்க் பந்தோரத்தில் ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை வாங்கணுமே சாமி.
ம் ம்
அது உருக்கியே லிட்டர் இரநூத்தம்பதுன்னு அப்போ கொடுத்தாங்க.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே வாங்கிட்டா போகுது சாமிக்காக.
ஆ சரி. ஆ அம்மா வந்து இந்த கேளான் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ம்
மத்தியானம் காலையில் போய் பார்க்கவே இல்லை. நீ காலையிலேயே விரிஞ்சிருக்க மாட்டிருக்குது சாமி. அப்புறம் மத்தியானம் மத்தியானம் மாட்டை கட்டிட்டு போய் பார்க்குறேன், அப்படி வெள்ளை விளையாண்டு இருந்துச்சு.
ஆ நல்ல வேளை புழு பிடிக்கல. ஆ ஆ
அதுக்குள்ளேயே பாரு ஓட்டு மேலே வச்சிருந்தேன்.
இது வந்து மாட்டுத்தண்டு கேளான். ஆமாம், நீட்டமாக இருந்தால் மாட்டுத்தண்டு கேளான்.
மாட்டுத்தண்டு மாட்டுத்தண்டு
ம் குண்டாக இருந்தால் எருமைத்தண்டு.
இதைய
எருமைத்தண்டு.
ஆ ஆ
ஆஹ், பாத்திரத்துல மாத்திட்டு உருக்கிட்டு இருக்க வேண்டாம், வெயில வச்சிட்டீங்கன்னு உருக்கிடாம
ஆ
வெயில் வச்சாலும் முறுக்கி, இல்லைன்னா ஒரு பாத்திரத்துல கொட்டி உருக்கி வச்சுட்டு.
ம் குக்கர் மேலே வச்சிட்றேன் விசில் வந்ததுக்கப்புறம்.
உருகி போயிரு, தப்பா உருகிரு.
குக்கர் மேலே வச்சா உருகிருமாம்மா?
ஆமா, தப்பா உருகிரு.
சரி சரி சரி.
இல்லைன்னா அளவா மட்டும் எடுத்து எடுத்து போய் சுடு சாப்பாட்டுக்குள்ள ஓட்டைங்கன்னா கரைஞ்சிரு.
சூடு சாப்பாட்டுக்குள்ள போட்டீங்கன்னா கரைஞ்சிரு.
ம் ஆ சரி. ஆ சுடு சோத்துக்குள்ள ஓட சொல்லிடுறேன் ஒரு கரண்டி எடுத்து.
ம், நல்லா பத்திரமா கொண்டு போ.
ம் ம் ஆ
அப்புறம் இன்னொரு டைம் கிடைச்சா ஒரு லிட்டர் நல்லதா வாங்கிக்கலாம்.
சரிம்மா. சரி, பாப்பா கொண்டாந்து வீட்டில் விட்டாச்சு.
டீ
ம்
நீ ஆதிரன் தனியாக, காயத்ரி தனியாக இருப்பாங்க.
சரி, போய் பா பாருங்க.
ஆ ஆ
இது இதுன்னு பார்த்து மெதுவாக ஓட்டிட்டு போகணும்.
ம் மெதுவாவே ஓட்டிட்டு.
ஆ சரிம்மா. சரி, எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லிடுமா.
அனைவருக்கும் குட் நைட் நண்பர்களே.
இனிய இரவு வணக்கம்.
ஆ காலை கலைமதி சேனலில் பாப்பா அம்மா சந்திப்பாங்க.
அவங்களது என்னடா எதுக்கு எடுத்தாலும் காளானவே போட்டுருக்குறாங்கன்னு அவங்களே வெறுப்புல இருப்பாங்களாட்டுக்குது.
அதனால இனிமே உங்க சேனல்ல காளான போடு.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வருஷம் இது ஒன்று தான் கிடச்சிருக்குது. அது எங்கள் அம்மா கொடுக்குங்காட்டின்னு, இல்லைன்னா எந்த இதுவும் கிடையாது.
அப்படி
ஆ
நான் அதுக்கு தான் நீ
நெய்யே வேற இல்ல.
நெய்யும் இல்லை.
ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னீங்களா?
ஆ சரி போதும் விடு.
பரவாயில்ல, இதே குழந்தைக்கு வெகு நாளைக்கு வேறு.
ம்
பத்திரமா வச்சுக்குங்க.
ஆ சரிம்மா.
ம் சரி சரி, பத்திரமா போயிட்டு வா. காப்பி கீது குடிச்சிட்டு போறியா?
இல்லைம்மா, சாப்பிட்டதே வயிறு கும்முன்னு இருக்குது. அஞ்சு மணிக்கு தான் சாப்பிட்டோம்.
சரி, மண்டையில் இடிச்சுக்காத, பத்திரமா மெதுவாக குனிஞ்சு போ.
ம் ம் ம்.